கடவுள் வந்து உங்கள்கிட்ட வரம் கேட்டால் என்ன வரம் கேட்பீங்க?
நான் எங்கள் அம்மா காலுக்கு செருப்பாக பொறுக்கணும்னு வரம் கேட்பேன்.
உங்க
அம்மா அண்ணா சும்மா இல்லடா.
காலுக்கு செருப்பாக பிறக்கணும் என்ன காரணத்துக்காக?
என்ன சுமந்து அவங்கள நானும் ஒரு வாட்டி சுமந்து பார்க்கணும்.
சுமந்து பார்க்கணும்.
அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
இப்போ ஏன் நீங்கள் உயிரோட இருக்குள்ளே சுமக்கலாம் அவங்கள?
கண்டிப்பாக.
ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டு
சுமக்கலாம் தான். இப்பவும் சுமந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
அங்கம் கொண்ட பூமி பூமி.
மேலும் மேலும் அவங்கள சுமக்கணுன்றதுக்காக அந்த ஆசை.
கடவுள் வந்து உங்கள்கிட்ட வரம் கேட்டால் நீங்கள் என்ன கேட்பீங்க?
நான் என்ன கேட்பேன்னா, எனக்கு ட்ரூவாக லவ் பண்ணுறது ஒரு பொண்ணு தான் கேட்பேன்.
எனக்கு பொண்ணு வேணும்.
என்ன கல்யாணத்துக்கு ஐஸ்கிரீமா கொடுக்குறேன் எல்லாருக்கும் ஒன்று கொடுக்குறதுக்கு? கல்யாணங்கிறது
உண்மையிலேயே சொல்கிறேன், நடந்தது தான். வராளுவ பர்ஸ் இல்லை, ஆனால் உண்மை ஜிபேல இருக்கிற காசு கரைச்சிட்டு சிம்பிளாக போயிட்டே இருக்கேன்.
கல்லூரியில் படிப்பு வேணும் அப்படின்னு கேட்க மாட்டீங்களா?
ஆ?
படிப்பு வேணும் அப்படின்னு கேட்க மாட்டீங்களா?
இந்த காலத்தில் என்ன ப்ரோ படிப்பை பற்றி கேட்டுட்டு இருக்கிற?
பட்டம் படிச்சவன் என்ன பண்ணி கிழிச்சான் பாவம் பாவம்.
அவன் லவ்வை பற்றி தான் கேட்குறான். அவன் சொந்த லைஃப்பை பற்றி கேளுங்க. படிப்பு இருக்குது, ஒரு பக்கம் இருக்குது தான், அது முக்கியம் தான். ஆனால் எவனும் அதை பார்க்க மாட்டாங்க.
இப்போ கடவுள் வந்து உங்கள்கிட்ட வரம் கேட்குறாருன்னா நீங்கள் என்ன வரம் கேட்பீங்க?
ஒரு நாள் நான் கடலாக இருக்கேன், நீ ஒரு நாள் காலேஜில் வாழ்ந்துக்கோன்னு கேட்பேன்.
காலேஜில் வந்து
டென்ஷன் உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு தாயா தெரியும். எதையும் எடுத்தோமா கவுத்தோமான்னு முடிவெடுக்க முடியும்.
என்கிட்ட இந்த மாதிரி ஒருத்தன் கேட்பான், நான் அவன்கிட்ட ஷிஃப்ட் மாற்றி விட்றேன். அவன்கிட்ட அந்த மாதிரி ஒருத்தன் கேட்பான், அவன்கிட்ட மாற்றி விட்றேன். ஸோ இனிமேல் நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கோ, நான் கடவுள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கோ.
உட்கார முடியும். இது வாதத்துக்கு வேணா நல்லா இருக்கலாம், ஆனா நடக்கிற காரியமா
நடக்கும்.
உங்களுக்கு கடவுள் வந்து வரம் கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா என்ன வரம் கேட்பீங்க?
இதுக்கு மேலே அப்பா வந்து நல்லா பார்த்துக்கணுன்னு இருக்கேன் கேட்பேங்க.
வீச வச்ச தாய போல பேசுகின்ற தெய்வம் நீயே.
இன்ன வரையும் நான் வாழ்ந்ததுலேருந்து என் கூட அதிகம் இருந்ததில்லை. ஒரு ஃபாரினில் தான் இருந்து சம்பாதிச்சிட்டாரு. எதுக்கு சம்பாதிக்கிறாங்கன்னே தெரியல, ஆனால் சம்பாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. என் கூட அதிகம் இருந்ததில்லை.
எதிரே நிற்கும் இமயம் நீயடா.
அவர் ஃபாரினில் தான் இருந்தார்.
கூட இருந்து நீங்கள் பார்த்துக்கணும்னு கேட்பீங்க.
ஆ ஆமாம்.
கடவுள் வந்து வரம் கொடுக்குறேன்னு கேட்டால் நீங்கள் என்ன வரம் கேட்பீங்க?
நான் வரம் கேட்பேன்னா வச்சுக்கலாம், 3 வருஷம் காலேஜ் முடிச்சுட்டு ஒரு நல்ல கம்பெனிக்கு போயிட்டு ஒரு நல்ல ஜாப்ல இருந்துட்டு எங்கள் அப்பா அம்மா நல்லா பார்த்துக்கணும். மெயினாக எங்கள் அம்மாவை நான் நல்லா பார்த்துக்கணும்.
ஏன்னா எங்கள் கோடி கேட்டால் கொடுத்துட்டு வரல வேலைக்கு பார்த்த வழியில.
இல்லை இல்லை, அப்படிலாம் அது வந்து நிரந்தரமாக இருக்காது. நம்ம வந்து காலேஜ் முடிச்சுட்டு படிச்சுட்டு போனால் தான் நம்மளுக்கு நிரந்தரமாக.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடிங்கிடுவானுவ.
10 கோடி இருந்து சத்து செலவாயிட்டு போயிடும். இது நம்ம கஷ்டப்பட்டு படித்து முன்னேறி படிக்கிறோம்ல, அது எப்பயுமே நம்மளுக்கு கல்வி தான் முக்கியம் நம்மளுக்கு.
ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
பணம் எப்போனாலும் சம்பாரிச்சுக்கலாம், அதனால தான்.
கடவுள் வந்து உங்கள்கிட்ட நான் வர உங்களுக்கு கொடுக்குறேன்னு கேட்குறாருன்னா நீங்கள் என்ன வரம் கேட்பீங்க?
திருப்பி போன ஸ்கூல் லைஃப் தான் கேட்பேன். 11th 12th life தான் கேட்பேன்.
ஏன் எங்கள் காலேஜில் குடும்பம் பண்ணுறாங்களா?
ஆ, காலேஜ் குடும்பம் பண்ணுறாங்கல்ல, இல்லை அந்த லைஃப் நல்லா ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம், எதையும் எதிர்பார்க்க தேவையில்ல.
வந்து வரம் கொடுக்குறேன்னு சொன்னா நீங்கள் என்ன வரம் கேட்பீங்க?
நான் எங்கள் அப்பா அம்மா நல்லா பார்த்துன்னு வரேன் கேட்பாங்க ப்ரோ.
தீ பொத்தி வளர்த்தாங்க பாசத்தை காட்டி.
நான் அந்த கல்லூரி ஃபுல்லாகவே அப்பா அம்மா பார்த்துக்கிட்டு தான் வரம் கேட்குறீங்க, வேறு எதுவும் கேட்க முடியல?
இல்லை, அவங்க தான் நம்மளுக்காக உழைக்கிறாங்க, அதனால் அவங்கள நான் நல்லா பார்த்துக்கணும்.
நிலா வாங்கி தரே நாங்க சாதத்தை ஊட்டி.
அடுத்து வந்து பசங்களோட ஜாலியாக இருக்கணும்.
இது மட்டும் தான் கேட்பீங்க, வேறு பைக் இந்த மாதிரி எதுவும் கேட்க முடியாது?
அதெல்லாம் ஆசை இல்லை ப்ரோ. கீழே விழுந்தா தேய்ச்சல, அது எதுக்கு ப்ரோ நம்மளுக்கு?
கடவுள் வந்து உங்கள்கிட்ட வரம் கொடுக்குறேன்னு கேட்டால் நீங்கள் என்ன வரம் கேட்பீங்க?
நான் என்னோட காதலி தான் தலை பொண்டாட்டியை கேட்பேன்.
என் ஆசை நிறைவேறுமா?
வேற என்ன கேட்பீங்க?
வேற என் ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்பவும் ஜாலியாக இருக்கணும்.
ஜாலியாக இருக்கும். கல்யாணம் மட்டும் அது முடியாதுங்களே.
வேணாண்டா சம்ஸ்காரம்.
அதெல்லாம் முடியும் தலை.
இப்போ கடவுள் வந்து உங்களுக்கு வரம் கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் என்ன வரம் கேட்பீங்க?
அதாவது நான் வந்து பிரான்ஸில் இருக்கிறேன். பிரான்ஸில் வந்து இந்த லாஸ்ட்டு 30 டேட்டில் வந்தாலே எங்களுக்கு ஒரு ப்ரெஷர், ஓகேவா? அந்த பிரான்ஸில் வந்து லாஸ்ட்டில் இந்த கலெக்ஷன் 30ஆம் தேதி முடிக்கிறது எனக்கு ஒரு பெரிய ஒரு வரம்.
நீ கத்தி எவ்வளவு விட்டாலும் சரி, கதிரியாலும் சரி, 5 பைசா கிடையாது.
அதை முடிச்சிட்டா ஒரு குழந்தை பெக்கிற மாதிரி.
இப்போ உங்களுக்கு கலெக்ஷன் முடிச்சு கொடுத்தா ஓகேம்பிங்க?
ஓகேங்க.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.